வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் ஒரு அழகான கதையை கேட்க போறோம். சின்ன அணிலின் பெரிய தைரியம். ஒரு பசுமையான காட்டில் சின்ன அணில் சிக்கு வாழ்ந்தது. அது தினமும் மரங்களில் ஏறி இறங்கி நாட்டுக்கொட்டைகளை சேர்த்து மகிழ்ந்து விளையாடி கொண்டிருந்தது. ஆனால் அந்த காட்டில் ஒரு பெரிய ஆந்தை இருந்தது. அது இரவில் பறந்து who who என்று ஒலி எழுப்பும் போது எல்லோரும் பயந்து போய் விடுவார்கள். ஒரு நாள் சிக்கு தனது நண்பன் குயிலுடன் விளையாடி கொண்டிருந்தது. திடீரென்று குயிலின் குஞ்சு கிளையிலிருந்து கீழே விழுந்தது. அப்போது அந்த ஆந்தை அருகே வந்து குஞ்சை நோக்கி பார்த்தது. எல்லோரும் அஞ்சினர். ஆனால் சிக்கு தைரியமாக நின்றது. இது என் நண்பனின் குஞ்சு, இதை யாரும் காயப்படுத்தக்கூடாது என்று கத்தியது. ஆந்தை சிரித்து, அணிலே, நீ என்னை கண்டு அஞ்சவில்லையா என்று கேட்டது. சிக்கு சொன்னது, நான் சிறியவன்தான், ஆனால் என் மனமோ பெரியது. என் நண்பனை நான் காப்பாற்றுவேன். ஆந்தை மகிழ்ந்தது. உன் தைரியம் எனக்கு பிடித்தது என்று பறந்து சென்றது. அந்த நாளிலிருந்து சிக்கு காட்டில் அனைவராலும் தைரியமான அணில் என்று பாராட்டப்பட்டது. உடல் ரீதியாகவும் சிறியதாக இருந்தாலும் மனல் ரீதியாக பெரியதாக இருந்ததால் பயத்தையும் ஜெயிக்கலாம்.